நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் ஒரு வெற்றியின் பக்கம் நம்மை கொண்டு செல்லும். அதனால் எல்லோரும் வாக்களிப்போம். யாரையும் ஓட்டு போடாம விட்டுறாதீங்க, எல்லோரையும் ஓட்டு போட வைங்க. வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. பாரத் மாதா கி.
டாக்டர் பாலச்சந்திரன் அவர்களுக்கு நம்முடைய
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
விநாயகரை பார்த்துட்டு அம்மாவை பார்க்க வந்தேன். ஒரே நிமிஷம்.
9:30 today. What is this? Huh? Today what? Chaturthi. Chaturthi. Oh. No, it's okay.
விநாயகரை பார்த்துட்டு அம்மாவை பார்க்க வந்தேன். ஒரே நிமிஷம்.
9:30 today. What is this? Huh? Today what? Chaturthi. Chaturthi. Oh. No, it's okay.
இல்ல வச்சிருக்கோம். அக்கா வணக்கம்.
மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19 உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணா.
நன்றி நன்றி அண்ணா.
பெரியோர்களே, தாய்மார்களே, அரசியலில் நமது Annamalai அவர்கள் சூப்பர் ஸ்டார். மற்ற தலைவர்கள் இன்று ஊழல் பண்ணுவர்கள் எல்லாம் தினமும் தூக்கமில்லாமல் துவண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நமது மரியாதைக்குரிய Annamalai அவர்கள் சாதாரண விவசாயியின் மகனாக பிறந்து இந்திய போலீஸ் அதிகாரியாக பணியாற்றி சேவையாற்றி இருக்கிறார், உங்களிடம் பேச இருக்கிறார்.
நன்றி அண்ணா, நன்றி உங்களுடைய நன்றி நன்றி. உங்களிடத்திலே 2 நிமிடங்கள் இதோ உங்களிடத்திலே Annamalai அவர்கள்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, 10 மணிக்கு நம்முடைய பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும். இன்னும் 2 பாயிண்ட் இருக்குங்க ஐயா. நீங்கள் எல்லாரும் கூட பெரிய எழுச்சியோடு, தன்னெழுச்சியோடு தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும். அதே நேரத்தில் மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இன்னும் வலிமையாக, இன்னும் பலமாக 400 எம்பிக்களை தாண்டி அமர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக நாம் காத்திருக்கின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், அரசியல் மாற்றத்திற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு கடுமையான போட்டியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை என்கின்ற மனநிலையில் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்முடைய ஒரு ஒரு வாக்கு முக்கியம். எல்லோரும் ஓட்டு போடணுங்க ஐயா, எல்லோரும் ஓட்டு போடணும். அன்னைக்கு எல்லோரும் எந்த வேலையாக இருந்தாலும் ஒத்தி வைத்துவிட்டு வாக்களிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இங்கே நமக்கு பெரும் வரவேற்பு அளிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தினுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்களை தாய்மார்கள் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றியின் சின்னம் தாமரை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19 உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். பார் போற்றக்கூடிய உத்தமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். கோச்சிக்காதீங்க ஐயா, 10 நிமிஷம் 2 பாயிண்ட் முடிக்கணும், திரும்ப வர்றோம். அன்புக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் ஜி.பி. ராஜ்குமார் அவர்கள், ஜெயவேல் அவர்கள், வெங்கடேஷ் நாராயண் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பெரியோர்கள் சாமிகள் எல்லாமே வந்து ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறீங்க. கீழே இருந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அதற்காக மன்னிப்பையும் கோரிக்கொண்டு இங்கிருந்து கிளம்புகின்றோம். கோச்சிக்காதீங்க ஐயா, ரொம்ப நன்றி. பாரத் மாதா கி.
நன்றி நன்றி அண்ணா, வழிவிடுங்க, வண்டிக்கு வழிவிடுங்க. நன்றி உங்களுடைய அன்பு.
அந்த ஐயாவுக்கு வழி கொடுங்க. ஐயா வந்து விவசாய சங்கத்துக்காரரு. வாங்க ஐயா, வாங்க வாங்க, சால்வை கொடுங்க. பாரத் மாதா கி. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய அன்பிற்கும் உற்சாகத்திற்கும் ஆதரவிற்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
ஏப்ரல் 19ஆம் தேதி நாம ஓட்டு போட போறது மாநில தேர்தல் அல்ல, பஞ்சாயத்து பிரசிடென்ட் தேர்தல் அல்ல. தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. உற்சாகத்திற்கும் ஆதரவிற்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். ஏப்ரல் 19ஆம் தேதி நாம ஓட்டு போட போறது மாநில தேர்தல் அல்ல, பஞ்சாயத்து பிரசிடென்ட் தேர்தல் அல்ல. தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. மோடி அவர்களுக்கான தேர்தல். மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். இதை எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது. மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது, மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் போது கோயம்புத்தூரோட எம்பியா யார் வரணும்? சத்தமா சொல்லுங்க. Annamalai அண்ணன் எம்பி ஆகணும்னு சொன்னா எத்தனை நம்பர் பட்டன்ல ஓட்டு போடணும்? எத்தனை நம்பர் பட்டன்? 1ஆம் நம்பர் பட்டன்ல. எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்? சத்தமா சொல்லுங்க. வெற்றியின் சின்னம் Annamalai அண்ணனின் சின்னம், வளர்ச்சியின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், பெண்களின் சின்னம், ஏழைகளின் சின்னம். வெற்றி பெற போவது. இப்போது நம்ம வேட்பாளர் நம்ம கிட்ட பேசுவாங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மிகப்பெரிய எழுச்சியோடு நம்பிக்கையோடு நீண்ட காலமாக நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் நம்முடைய வீட்டினுடைய கதவுக்கு பக்கத்தில் வந்திருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றீர்கள். காரணம், அப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலை நம்முடைய நாட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார். 10 ஆண்டு காலம் நல்லாட்சி. ஒரு மனிதன் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து ஏழை தாய், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அற்புதமான ஒரு ஆட்சியை 10 ஆண்டு காலமாக நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அதனுடைய சாட்சியாக நாடு முழுவதுமே ஒரு மிகப்பெரிய எழுச்சி அலை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி இந்த முறை ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும் என்பதில் நாம் அனைவரும் கூட ஒரு முடிவோடு தெளிவோடு இருக்கின்றோம்.
அதே போல தமிழகத்திலே இத்தனை ஆண்டு காலமாக எதிர்பார்த்த நம்முடைய அரசியல் மாற்றம் 2024 பாராளுமன்ற தேர்தலோடு வந்துவிட்டது என்பதையும் முழுமையாக நாம் உணர்கின்றோம். சகோதர சகோதரி, எப்பொழுதுமே இளைஞர்களும் பெண்களும் வீதிக்கு வந்துவிட்டால் ஆளுகின்ற அரசியல்வாதிகள் பயப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். இளைஞர்களும் பெண்களும் வீதிக்கு வந்துவிட்டால் ஆளுகின்ற அரசியல்வாதிகள் பயப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அப்படிப்பட்ட எழுச்சி என்று வீதிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் வேண்டாம் என்று சொன்னவர்கள், அரசியலிருந்து நான் தூரம் என்று சொன்னவர்கள், அரசியல் சாக்கடை என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்று வீதியில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இப்ப மாற்றம் இல்லை, நாங்க எப்போதுமே மாற்றம் இல்லை என்பதில் உறுதியாக தெளிவாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமர்வது நிச்சயமாக சத்தியம். அது வேத வாக்கு, அது நடக்கத்தான் போகிறது. அப்பொழுது கோவை மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம், அவ்வளவு வலிமையான ஒரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோவைக்கு எப்படி நம்முடைய பிரதமரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், கோவையினுடைய வளர்ச்சியை எப்படி துரிதப்படுத்த வேண்டும், கோவையினுடைய உள்கட்டமைப்புகளை எப்படி சரி செய்வது, கோயம்புத்தூரினுடைய குடிநீர் மேலாண்மை எப்படி சரி பண்றதுங்க, தண்ணீர் பிரச்சனை எப்படி தீர்ப்பது, கோயம்புத்தூர்ல வண்டிகள் அதிகமாக இருக்கிறது, ரோடுகள் சிறிதாக இருக்கிறது, எப்படி சரி பண்றது, இது எல்லாற்றுக்கும் கூட இருக்கக்கூடிய தீர்வுங்க ஐயா. ஏப்ரல் 19 நம்முடைய தாமரை மட்டும்தான் இதற்கு தீர்வு. நேர்மையான ஒரு ஆட்சி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மத்திய அரசுடைய பணம் கோயம்புத்தூர் நோக்கி வரும் பொழுது அது சரியான முறையிலே பயன்படுத்தப்படுகின்றதா என்று கண்காணிப்பதற்கு மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு தேவைப்படுகின்றார். சகோதர சகோதரிகளே, அதனால்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, உங்களுடைய வீட்டு பிள்ளையாக உங்களுடைய அன்பு தம்பி annamalai களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அடுத்த தலைமுறைக்கான அரசியலுக்கான நேரம் தமிழகத்திலே வந்துவிட்டது என்கின்ற உறுதியான நிலைப்பாடோடு நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. அதனால்தான் நம்ம உங்களுடைய எதிர்பார்ப்பது, உங்களுடைய அன்பையெல்லாம் எதிர்பார்க்கின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் தாமரைக்கு வாக்களித்து ஒரு அரசியல் புரட்சியை கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம். ஐயா, அது ஒரு விரல் புரட்சி. ஒரு சாதாரண மனிதன் தான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் விட்டுவிட்டு அரசியலை சுத்தப்படுத்துவதற்காக நீங்கள் செய்வது ஒரு விரல் புரட்சி. ஏப்ரல் 19ஆம் தேதி தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அது ஒரு விரல் புரட்சி. அந்த ஒரு விரல் புரட்சியிலே மோடி என்கின்ற மாமனிதன் மூன்றாவது முறையாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்கப் போகின்றோம். அதே அந்த ஒரு விரல் புரட்சி அதை நடத்தி காட்டப் போகிறது. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு கவலை வேண்டாம், மோடி அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்பதை அந்த ஒரு விரல் புரட்சி நமக்கு என்று சொல்ல போகிறது.
இது எல்லாம் கூட மோடியினுடைய கேரண்டி. மோடி சொல்வதெல்லாம் இங்கே நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது தேசிய தேர்தல், பிரதமருக்கான தேர்தல், நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவனுக்கான தேர்தல் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகள், உங்களுக்கு தெரியும், அவர் எதிர்க்கட்சி நண்பர்கள், ஆளும் கட்சி நண்பர்கள் என்ன சொன்னாலும் கூட அவர்களால் செய்ய முடியாது என்று தெரியும். காரணம், 30 ஆண்டு காலமாக அதே பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். பழைய ரசத்துக்கு புதிய புளியை ஊத்தினாலும் கூட அது பழைய ரசம் தானுங்க, புதிய ரசம் இல்லையே. 30 ஆண்டு காலமாக அதே பேச்சை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம். கோயம்புத்தூரை மாற்றி காட்டுவதற்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த முறை உங்கள் அன்புக்காக ஏங்கி நின்று கொண்டிருக்கின்றோம். ஒருவரல் புரட்சிக்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூரில் ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் அதை நடத்தி காட்டுவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நம்முடைய சின்னம் தாமரையை மறந்துடாதீங்க, வெற்றி சின்னம் தாமரையை மறந்துடாதீங்க, பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான சின்னம் தாமரையை மறந்து விடாதீர்கள், மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து.